மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான தரமான அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான தகவலை வந்து செய்தியாளர்கள் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொண்டே அப்டேட் இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எந்த மாவட்டத்தை வந்து நம்ம வீடியோக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மேலும் நாம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா வரலையாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தெற்கு மாவட்ட சைதாப்பேட்டை மேற்கு பகுதியில் 139வது வட்ட திமுக சார்பில் உதயநிதியின் உதய நாள் திருவிழா வந்து நடைபெற்றிருந்தது. இந்த கூட்டத்தில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வந்து சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான வந்து மா. சுப்பிரமணியன் அவர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அப்போது பேசிய மா. சுப்பிரமணியன் அவர்கள் வந்து 480 கோடி செலவில் வந்து 1000 படுக்கைகளோட கூடிய மருத்துவமனை வந்து இந்தியாவிலே வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத உபகரணங்கள் கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் வந்து உள்ளதுன்னு 2000 பேர் அளவில் வந்து வெளி மாவட்டத்திலிருந்து வந்துட்டு இருக்காங்கன்னு, இங்குள்ள முதியோருக்கான மருத்துவமனையில் பல்லாங்குழி, செஸ், கேரம் போர்டு, யோகா என அனைத்தும் உள்ளதுன்னு, இந்தியாவிலே வந்து முதியோருக்கான மருத்துவமனை வந்து சைதாப்பேட்டையில் உள்ள இங்கு வந்து வெளி மாநிலங்களில் உள்ளோரும் செல்கிறாங்கன்னு, மேலும் கிண்டி கலைஞர் மருத்துவமனை வளாகத்தில் வந்து விரைவில் வந்து குழந்தைகளுக்கான மருத்துவமனையும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவமனையும் வர உள்ளதுன்னு, இன்னுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் வந்து மருத்துவம் என பல்வேறு சிறப்பு திட்டங்களை வந்து அனைத்து துறைகளிலும் செயல்படுத்தப்படுகிறதுன்னு தெரிவிச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் புதுப்பெண் திட்டத்தின் கீழ் வந்து 4.82 லட்சம் பேர் வந்து பயன்பெறாங்கன்னு, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் வந்து 1,15,00,000க்கு மேற்பட்டோர் வந்து பயன்பெறாங்கன்னு, இதனை பார்த்து வந்து பிற மாநிலங்களிலையும் இதனை வந்து செயல்படுத்துறாங்கன்னு, தற்போது வரை மகளிர் விடியல் பயணம் வந்து 594 கோடி வந்து பயணங்கள் வந்து இதுவரைக்கும் மேற்கொள்ளப்பட்டிருக்காங்கன்னு, இதன் மூலம் வந்து மாதம் 888 ரூபாய் வரைக்கும் மிச்சப்படுத்துவதாகவும் ஆய்வில் வந்து சொல்லியிருக்காங்கன்னு, இது போல வந்து பல தகவல்களை வந்து செய்தியாளர்கிட்ட வந்து பேசியிருந்தாங்க. ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.